இறையேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 9வது அதிகாரமானது மக்கள் வெவ்வேறு இடங்களிடையே அவர்கள் கீழ்ப்படியா தன்மையை எடுத்து கூறி எவ்வாறு கடவுள் அவர்கள் மீது சினம் கொண்டார், கோபம் கொண்டு அவர்களை அழிக்க முற்பட்டார் என்ற அந்த தன்மையை பற்றி இந்த 9வது அதிகாரத்தில் மோயிசன் எடுத்து வைக்கிறார். மிக முக்கியமாக இந்த பாலைவனத்தில் அவர் 40 நாள் 40 சீனாய் மலை மீது உச்சியிலே உட்கார்ந்து தவம் இருந்ததை அவர் நினைவு கூறுகிறார். ஆண்டவர் கொடுத்த அந்த கட்டளைகளை எடுத்துக்கிட்டு கீழே வரும்பொழுது இவர்கள் வேற்று தெய்வங்களை கன்றுக்குட்டி வாயிலாக செய்து அவர்களை வணங்கி கொண்டிருப்பதையின் உச்சம் கடவுளுடைய உச்சக்கட்ட கோபத்தை அங்கு கொணர்ந்தது. அதன் வழியாக அவர்கள் அவர்களை அழிக்க நேர்ந்தார். மறுபடியும் 40 நாள் 40 பகல் ஆண்டவருடைய மன்றாடி அவர்களை அழிவிலிருந்து தப்புவித்தேன் என்பதையும், அது மட்டுமல்ல பாலை நிலத்தில் பல்வேறு இடங்களிலே கடவுளுக்கு எதிராக முணுமுணுத்ததை அவர் சுட்டி காட்டுகிறார். அவர்கள் கொண்ட அந்த தபேராவிலும் மாசாவிலும் கிப்ரோத்து அத்ராவிலும் கடவுள் அவர்கள் மீது கொண்டிருந்த அந்த கடும் சினத்தை தணிப்பதற்காக நான் கடவுளுடைய முகம் குப்புற விழுந்து 40 நாள் 40 பகல் உணவின்றி நான் வேண்டினேன் என்பதை வெளிப்படுத்தி, அவ்வாறு உங்களுடைய மீது கொண்டிருந்த சினத்தை கடவுள் தணித்தார் என்பதையெல்லாம் இந்த அதிகாரத்தில் எடுத்து வைக்கிறார். உங்களுடைய தீய செயல்கள் கடவுளுடைய சினத்தை மூட்டும் என்பதை தெளிவுபடுத்துகிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய தீய செயல்களும் கடவுளுக்கு சினத்தை கொண்டு வரும் என்பதை நினைவில் கொண்டு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். இஸ்ரேலரே, நீங்கள் செவி கொடுங்கள். நீங்கள் இன்று யோர்தானை கடந்து உங்களை விட எண்ணிக்கையும் வலிமையும் மிகுந்த நாடுகளையும் வானளாவிய மதில்கள் கொண்ட மாபெரும் நகர்களையும் கைப்பற்றுவீர்கள். அந்த மக்கள் எண்ணிக்கையிலும் உயரத்திலும் மிகுந்த ஆனாக்கினுடைய வழிமரபினர். அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும். ஆனாக்கினுடைய புதல்வரை எதிர்த்து நிற்கக்கூடியவன் எவன் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பது அவர்களை பற்றியே.
சுட்டெரிக்கும் நெருப்பை போன்று உங்களை வழிநடத்தி செல்பவர் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவர் அவர்களை முறியடித்து உங்கள் முன் வீழ்ச்சியுற செய்வார். அதனால் ஆண்டவர் வாக்களித்தபடி நீங்கள் அவர்களை துரத்தி விரைவில் அழிப்பீர்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் முன்னின்று அவர்களை விரட்டி அடித்த பின் எங்களுடைய நேரிய நடத்தையின் பொருட்டே இந்த நாட்டை உடைமையாக்கி கொள்ளும்படி ஆண்டவர் எங்களை கூட்டி வந்தார் என்று உங்கள் உள்ளத்தில் எண்ண வேண்டாம். ஏனெனில் அந்த நாடுகளுடைய நெறிக்கட்ட நடத்தையின் பொருட்டே ஆண்டவர் அவற்றை உங்கள் முன்னின்று விரட்டியடிப்பார். அவர்களது நாட்டை நீங்கள் உடைமையாக்கி கொள்ளப்போது உங்களது நேரிய நடத்தையினாலோ உங்களது உள்ள தூய்மையினாலோ அன்று, மாறாக அந்த நாடுகளின் நெருக்கட்ட நடத்தையினும் பொருட்டே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் முன்னின்று அவர்களை விரட்டி அடிப்பார். அதனால் உங்கள் மூதாதையராகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்புக்கு ஆண்டவர் ஆணையிட்டு உரைத்த வாக்கு நிறைவேறும். எனவே நீங்கள் உடைமையாக்கி கொள்ளும்படி இந்த வளமிகு நாட்டை உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு தரப்போவது உங்களது நேரிய நடத்தையின் பொருட்டு அன்று என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் நீங்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள். பாலை நிலத்தில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நீங்கள் சினத்துக்கு உள்ளாக்கினதை நினைவில் கொள்ளுங்கள். அதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியே வந்த நாள் முதல் இந்த இடத்திற்கு வரும் வரை ஆண்டவரை எதிர்த்து கலகம் செய்தீர்கள். ஒரேபிலும் நீங்கள் ஆண்டவருக்கு கடும் சினத்துக்கு உள்ளாக்கினீர்கள். அதனால் உங்களை அழிக்கும் அளவுக்கு ஆண்டவரிடம் சினம் கொண்டார். ஆண்டவர் உங்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கை பலகைகளாகிய அந்த கற்பலகைகளை பெற்றுக்கொள்ளும்படி நான் மலையில் ஏறின போது 40 பகலும் 40 இரவும் தங்கியிருந்தேன். அப்பொழுது நான் அப்பம் உண்டதுமில்லை, தண்ணீர் பருகியதும் இல்லை. கடவுளின் விரலால் எழுதப்பட்டிருந்த இரு கற்பலகைகளை ஆண்டவர் என்னிடம் தந்தார். சபை கூடிய நாளில் மலையில் நெருப்பின் நடுவிலிருந்து ஆண்டவர் உங்களோடு பேசிய எல்லா வார்த்தைகளும் அவற்றில் இருந்தன. 40 பகலும் 40 இரவும் கழித்த பின் உடன்படிக்கை பலகைகளான இரு கற்பலகைகளை ஆண்டவர் என்னிடம் தந்தார். அப்பொழுது ஆண்டவர் என்னிடம், எழுந்து இங்கிருந்து விரைந்து இறங்கிச் செல், ஏனெனில் நீ எகிப்திலிருந்து அழைத்து வந்த உம் மக்கள் சீரழிந்து விட்டார்கள். நான் அவர்களுக்கு கட்டளையிட்டிருந்த அந்த வழியிலிருந்து விரைவில் விலகிவிட்டார்கள். வார்ப்பு சிலை ஒன்றை அவர்களுக்கென செய்து கொண்டார்கள் என்றார். மேலும் அவர் என்னிடம், நானும் இந்த மக்களை பார்த்து கொண்டுதான் வருகிறேன். இவர்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள். என்னை விட்டு விடு, நான் அவர்களை அழிப்பேன். மண்ணுலகிலிருந்து அவர்களுடைய பெயர் இல்லாது ஒழிப்பேன். பிறகு அவர்களை விட வலிமையிலும் எண்ணிக்கையிலும் மிகுதியான மக்களினமாக உன்னை ஆக்குவேன் என்றார். பின்னர் நான் திரும்பி மலையிலிருந்து இறங்கினேன். மலை தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. உடன்படிக்கையின் இரு பலகைகளையும் என் இரு கைகளில் இருந்தன.
நான் பார்த்தபொழுது நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்து கொண்டிருந்தீர்கள். உங்களுக்கென வார்ப்பு கன்றுக்குட்டியை செய்து ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிட்டிருந்த வழியிலிருந்து விரைவில் விலகியிருந்தீர்கள். அப்பொழுது நான் இரு பலகைகளையும் தூக்கி என் இரண்டு கைகளிலிருந்து வீசி எறிந்து உங்கள் கண்களுக்கு முன்னே உடைத்தேன். பிறகு ஆண்டவர் சினம் கொள்ளுமாறு நீங்கள் அவர் முன்னிலையில் தீச்செயல் செய்து புரிந்த பாவம் அனைத்துக்காகவும் ஆண்டவர் முன் 40 பகலும் 40 இரவும் நான் முன்பு போலவே விழுந்து கிடந்தேன். அப்பொழுது நான் அப்பம் உண்ணவும் இல்லை, தண்ணீர் பருகவும் இல்லை. உங்களை அழிக்கும்படி ஆண்டவர் உங்கள் மேல் கொண்டிருந்த அந்த சினத்தையும் கோப கனலையும் கண்டு நான் அஞ்சினேன். ஆனால் ஆண்டவர் மீண்டும் ஒருமுறை என் மன்றாட்டை கேட்டார். ஆரோன் மீதும் ஆண்டவர் கடுஞ்சினம் கொண்டு அவனை அழிக்க எண்ணியிருந்தார். நான் ஆரோனுக்காகவும் மன்றாடினேன். அப்பொழுது நீங்கள் செய்த உங்கள் பாவ பொருளாகிய கன்றுக்குட்டியை நான் எடுத்து நெருப்பில் சுட்டரித்து தூசு போல் ஆகுமட்டும் நொறுக்கி தூளாக்கி அந்த தூளை மலையிலிருந்து கீழே ஓடும் ஆற்றில் கொட்டினேன். தபோராவிலும் மாசாவிலும் கிப்ரோத்து அத்தாவிலும் ஆண்டவருக்கு கடுஞ்சினம் வரச் செய்தீர்கள். ஆண்டவர் உங்களை காதேசு பர்னாயிலிருந்து அனுப்பி நான் உங்களுக்கு கொடுத்துள்ள அந்த நாட்டை உடைமையாக்கிக் கொள்ளுங்கள் என்றார். நீங்களோ உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை எதிர்த்து களம் செய்தீர்கள். அவர் மீது நம்பிக்கை கொள்ளவும் இல்லை, அவர் குரலிலும் செவி கொடுக்கவும் இல்லை. நான் உங்களை அறிந்த நாளிலிருந்து நீங்கள் ஆண்டவரை எதிர்த்து களம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். ஆண்டவர் நான் உங்களை அழிப்பேன் என்று சொன்னதால் 40 பகலும் 40 இரவும் நான் ஆண்டவர் முன்னிலையில் விழுந்து கிடந்தேன். அப்பொழுது நான் இறைவனாகிய ஆண்டவரை நோக்கி, என் தலைவராம் ஆண்டவரே, நீர் உமது மாட்சியில் விடுவித்து உம் வலிமைமிகு கையால் எகிப்திலிருந்து அழைத்து வந்த உம் உடமையாகிய மக்களை அழிக்க வேண்டாம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எனும் உம் அடியார்களை நினைவு கூர்ந்தருளும். இம்மக்களினுடைய வணங்கா கழுத்தையும் இவர்களுடைய தீய நடத்தையையும் பாவங்களையும் பொருட்படுத்த வேண்டாம். இல்லையெனில் நீர் எந்த நாட்டினின்று எங்களை விடுவித்து அழைத்து வந்தீரோ அந்த நாட்டினர் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுப்பதாக ஆணையிட்டு சொன்ன நாட்டில் அவர்களை கொண்டு போக இயலாததாலும் அவர்களை வெறுத்ததாலும் பாலை நிலத்தில் அவர்களை கொள்ளுமாறு எகிப்திலிருந்து கூட்டி வந்தார் என்று ஏளனம் செய்வர் அன்றோ? ஆண்டவரே, உமது மிகுந்த வலிமையாலும் ஓங்கிய அங்கே புயத்தாலும் வெளிக்கொணர்ந்த இவர்கள் உமது உடமையாகிய மக்களாய் உள்ளார்கள் அன்றோ என்று மன்றாடினேன். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.